இயற்கையை ரசிப்பவர்களுக்கு மட்டும்தாங்க இந்த சத்தம் இனிமையா இருக்கும். நம்ம magizhvanam நமக்கு மட்டும் இல்லைங்க, பல விதவிதமான பறவைகளுக்கு இருப்பிடமா இருக்குங்க. நேற்று சண்டேங்க தோட்டத்துக்கு போயிருந்தோம். அப்ப மாலை சுமார் 6 மணி இருக்குங்க. அப்ப பறவைகளோட ரீங்காரம் தோட்டம் முழுவதும் விதவிதமா கேட்டுச்சுங்க. அவங்க எல்லாம் வந்துட்டாங்க போல, அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க இருப்பிடத்துக்கு வந்துட்டாங்கங்க. நிறைய கூடுகள்லாம் நான் காமிச்சிருக்கேங்க. விதவிதமான கூடுகள்லாம் நம்ம தோட்டத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவைகளோட கூட்டை காமிச்சிருக்கேன். எல்லாம் அவங்க தங்குறதுக்காக நைட்டு வந்துட்டாங்க. அந்த சவுண்டை நீங்களும் கேட்டிருப்பீங்கங்க. இன்னும் கேளுங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கேளுங்க. சரி, நீங்களும் கேட்கணுங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோவே நேற்று நாங்கள் எடுத்தோம். இது தோட்டத்தின் ஒரு பகுதியை மட்டும்தாங்க எடுத்தோம். அந்த சைடு நான் போகல. இன்னும் சிறிது நேரம் போனால் இன்னும் நிறைய பறவைகள் வருவாங்கங்க. இன்னும் கிளிகள்லாம் நிறைய வருவாங்க. ரொம்ப இருட்டி ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பறவைகளை வந்து தனித்தனியாக ஃபோட்டோ எடுக்க முடியலைங்க. ஆனால் நைட் டைம்ல அங்கே தங்கியிருந்தா எப்படி இருக்குன்னு தெரியலைங்க. ஆனால் அங்கே ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நேற்று தோணுச்சுங்க. அப்புறம் இன்னொரு குட் நியூஸுங்க. நம்ம போன 15 நாட்கள் முன்னாடி வந்து ப்ளூ கலர் முட்டையை பார்த்தோம் இல்லைங்களா shortsல. அந்த முட்டையெல்லாம் நேற்று பொரிச்சிட்டாங்கங்க. நேற்று குஞ்சுகள் இருந்தது. அதையும் வீடியோ எடுத்திருக்கேங்க. நாளைக்கு அதை வந்து ஒரு shortsல பார்க்கலாம். ஆனால் மிஸ் பண்ணிடாம கண்டிப்பாக பாருங்கங்க. இந்த பறவைகளோட சத்தத்தெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க.